வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் புழுங்கல் அரிசி சாஃப்ட்டு kara kozhukattai, நீர் உருண்டை, உப்பு உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். நம்ம செய்து வச்சுட்டு எத்தனை நேரம் சூடாக இருந்தாலும் கூட இந்த கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து எல்லா விதமான சட்னியும் வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இரநூறு கிராம் டம்ளர் இல்லைங்க சாப்பாட்டு புழுங்கல் அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்து நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது ஊற வச்சுக்கலாம். சாப்பாட்டு புழுங்கல் அரிசி புழுங்கல் அரிசி இட்லி அரிசி இருக்கும் பாருங்க, அதுவும் கூட இந்த கொழுக்கட்டைக்கு நம்ம ஊற வச்சு அரைச்சிக்கலாங்க, நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாப்பாட்டு புழுங்கல் அரிசி ரெண்டு டம்ளர் நானூறு கிராம் பக்கம் எடுத்துருக்கேங்க. அளவாக இருக்கிறதுனால மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. அதிகமாக இருந்துச்சுன்னா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கொழுக்கட்டை வந்து செய்த பிறகு ஆறு நாள் கூட நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம அரைக்கும் போதே அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்துருக்குங்க. அரை மூடி தேங்காய் துருவி எடுத்ததில் பாதி அளவுக்கு இப்போ அரைக்கும் போது சேர்த்துக்கிட்டோம்னாங்க. நல்லா கொழுக்கட்டை வந்து சூடு ஆறுனாலும் கூட சாஃப்டாக மெத்து மெத்து நல்லா இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி தண்ணியாட்டம் அரைச்சி எடுத்துக்கும் போது நம்ம நல்லா மாவை கிண்டி வரும்போது கெட்டியாகும்போது சரியாக இருக்குது வெந்து வர்றதுக்கு. இப்போ தாளிக்க ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்குங்க. தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில் கடலை எண்ணெயும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. மீடியம் சைஸில் இருந்தால் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்குறது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், இது கூட விருப்பப்பட்டால் வரமிளகாயும் கூட சேர்த்துக்கலாங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பொடி பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் வாயில் வந்து கடிப்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அரைக்கும் போதே ஊற வைக்கும் போது அரிசி கூட ஒரு அஞ்சாறு வரமிளகாய் ஊற வச்சும் கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாவும் மாவு கூட சேர்த்து அரைச்சிக்கிட்டா அது வேறு விதமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நான் இந்த விதமான டேஸ்ட்டில் இன்றைக்கி செய்கிறேன். இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு மல்லித்தழை, இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. இது கூட கடைசியாக கொஞ்சமாக துருவின தேங்காவை சேர்த்துக்கலாங்க. மாவில் அரைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிருக்கேங்க. இப்போ வதக்கின பொருளுக்கு மட்டும் அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக அரைச்சிருக்கிறோம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கலந்து விட்டு நம்ம கிளறி விடும்போது நல்லா மாவு வெந்து கெட்டியாக வரும். பாருங்கள், பொறுமையாக கைவிடாமல் கரண்டியில் கலந்து விட்டுட்டே இருங்க. ஹை ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கோங்க.
நல்லா கெட்டியாக சுருண்டு வந்துருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாங்க. இட்லி தட்டில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவிக்கிறேங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா சூடாறிடுச்சு ஓரளவுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அச்சா பிடிச்சிக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாங்க. உப்பு உருண்டை, நீர் கொழுக்கட்டை இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. எங்கள் இதில் kaipidi kara kozhukattai இருந்தாங்க சொல்லி பழக்கம். இந்த மாதிரி தஞ்சாவூர் சைடெல்லாம் செய்து சாப்பிட்றது வழக்கம். இதை வந்து உப்பு உருண்டை, நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. நம்ம உருட்டியும் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கைப்பிடியாக அச்சாவும் வச்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இந்த மாதிரி உருட்டி வைக்கும் போதுங்க பத்து நிமிஷம் பக்கம் வேகறக்காகும். நம்ம கைப்பிடி அச்சில் மெல்லிசாக செய்கிறனால உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். கார கைப்பிடி கொழுக்கட்டையாகவும் உப்பு உருண்டை நீர் உருண்டை டைப்லேயும் உருட்டியும் வச்சாச்சுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மூடி போட்டுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. எடுத்துக்கலாம். பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ அருமையான சுவையில் சாஃப்டான புழுங்கல் அரிசி kara kozhukattai உப்பு உருண்டை நீர் உருண்டை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.